Sai Sankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது நடமாடும் தெய்வம், தெய்வத்துள் தெய்வம், தெய்வத்தின் குரல், உம்மாச்சி தாத்தா, தாயுமான சுவாமி, இந்த மாதிரி பல பெயர்கள் உண்டு அந்த மகானுக்கு இல்லையா? அப்பேற்பட்ட அந்த மகா பிரிவா வந்து இவாளுக்கு இப்படி பண்ணா, அவளுக்கு இப்படி பண்ணா, பக்தாளுக்கு இது பண்ணா, இந்த அற்புதத்தை பண்ணா, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த வாரம் ஒரு வித்தியாசமான பெரியவா வந்து நிகழ்த்திய ஒரு வித்தியாசமான அற்புதத்தை இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறோம். சரி, அப்படி என்ன வித்தியாசமான அற்புதம் அப்படின்னா, மகா பெரியவால கூட இருக்கான்னு சொல்கிறேன்ல, மகா பெரியவா கூட இருக்கிற அந்த சீடர்கள், நான் எல்லா அற்புதங்கள்லையும் நான் சொல்லுவேன், மகா பெரியவாளோட மடத்திலிருந்து ஸ்ரீமட தொண்டர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த ஸ்ரீமட தொண்டர்களுக்கு மகா பெரியவா நிகழ்த்திய ஒரு அழகான ஒரு விஷயம் இது. வந்து அற்புதம் அப்படின்னு சொல்கிறத விட, அதாவது தன்னுடைய தொண்டர்கள் அவர் கூட இருக்கிறவா வந்து அவரை எப்படி பார்த்துக்கிறா இல்லையா? அந்த நாலு பேர், அதாவது ஸ்ரீமடத்தில் வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர்கிட்ட அவர் கூட எப்பயுமே இருப்பார். அந்த மாதிரி பெரியவா யாத்திரைக்கு போகும்போது முக்கியமாக ஸ்ரீமடத்தில் பார்த்துக்கிறதுங்கிறது வேற விஷயம், பெரியவா இந்த மாதிரி யாத்திரைக்கு போகும்போது, ஏன்னா மகா பெரியவாளை பற்றி தெரியும், மூவாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர்கள் மூவாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர்கள் தன்னுடைய வாழ்நாளில் மகா பெரியவா யாத்திரையாக போயிருக்கா. அப்படி இருக்கிறப்போ அந்த மூவாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் மகா பெரியவா நடக்கும்போது இவாளும் கூட சேர்ந்து தான் நடக்கணும். அப்படி அப்பேற்பட்ட தொண்டர்களை மகா பெரியவா எப்படி பார்த்துண்டா அப்படிங்கிறத சொல்கிற ஒரு அழகான ஒரு விஷயம் இது. அதாவது ஒரு வாட்டி இது வந்து கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ்ல நடந்த ஒரு அற்புதம். நேபாளில் நேபாளுடைய மன்னர் காஞ்சி மடத்துக்கு வந்திருந்த போது பெரியவா மேலே அவ்வளோ பக்தி கொண்டு, நீங்கள் பெரியவா கண்டிப்பாக நேபாளுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். சரி அப்படின்ட்டு கொஞ்ச நாள் கழித்து பெரியவா வந்து நேபாளத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நேபாளுக்கு யாத்திரையாக கிளம்புறான். எங்கே? காஞ்சிபுரத்துலேருந்து நேபாளுக்கு யாத்திரையாக கிளம்புறாளாம். கிளம்பி வழியில் போகும்போது கர்நாடகா கிட்ட, அதாவது பெங்களூர் தாண்டி கர்நாடகாவில் ஒரு ஊர், ஒரு சின்ன கிராமம். அது வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது ஸ்ரீமட தொண்டர்களுக்கு வந்து சுத்தமாக உடம்பு முடியல. இந்த கூட வர நாலு பேருக்கு, ஏன்னா நடந்து நடந்து அவள் கால்லாம் வந்து வீங்கி போயிடுதான். ரொம்ப அதை கல் குத்தி முள் குத்தி கண்ணா பின்னான் கால் வந்து அவளால் பாவம் அடுத்த பாதை எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு வலி. ஆனால் பெரியவா நடந்துட்டு இருக்கா, இவாளால் எதுவும் சொல்லவும் முடியல. சரி பெரியவா நடக்கிறான் நடக்கிறான்னு இவா வந்து லைட்டாக கொஞ்சம் தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்துட்டு இருக்கா. இதில் மக்கள் கூட்டம் வேற. ஏன்னா மகா பெரியவா வராங்கிற போது ஆப்வியஸாக வந்து அந்த சுற்று வட்டாரம் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து அந்த மகானோட நடக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். ஏன்னா அவர் காலடி படுற மண்ணில் வந்து நம்ம காலடியும் சேர்றது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதனால மக்கள்லாம் சேர்ந்து நடந்து வரா, இவங்க வரும் வராங்க. இந்த ஸ்ரீமட தொண்டர்களால் முடியல, இந்த நாலு பேரால சுத்தமாக முடியல. அதில் ரெண்டு பேர் ஓரளவுக்கு ஓகே, இன்னும் ரெண்டு பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான் நடக்கிறதுக்கு. சரி, அப்போது அந்த ஒரு கிராமம் வருது, இந்த கர்நாடகா ஸ்டேட்டில் வந்து ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து சரி இங்கே கொஞ்ச நேரம் இருக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு பெரியவா. இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமா? ஆ சரி பெரியவா. அப் இவாளுக்கு வந்து அப்பாடான் இருந்தது இந்த தொண்டர்களுக்கு, அப்பாடா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றான். உட்காந்ததும் பெரியவா வந்து யோசிக்கிறான், எதையோ யோசிச்சுட்டு இருக்கா. அங்கே ஒரு அம்மன் கோயிலில் உட்காந்துட்டு இருக்கா. அந்த அம்மன் கோயிலில் உட்காந்துட்டு இருக்கும்போது பெரியவா ஒரு விஷயத்தை ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டே இருக்கா. இப்படியே யோசிச்சுட்டே இருக்காளாம். இவங்க பார்க்குறாங்க, என்ன பெரியவர் அப்படி என்ன யோசிக்கிறா பெரியவா? பெரியவா என்ன என்னாச்சு பெரியவான்னா, இல்லை எனக்கு ஒரு யோஜனை, ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை பண்ணுறேடா அப்படின்னு கேட்குறாரு. என்ன பண்ணணும்? இங்கே கர்நாடகாவில் தான் ஒரு டாக்டர் வந்து என்னை வந்து பார்க்க வந்தார். அவர் பேர் நஞ்சப்பான்னு பேர், டாக்டர் நஞ்சப்பான்னு பேர். அவர் இங்கே தான் கர்நாடகான்னு தான் சொன்னார். அந்த டாக்டர் நஞ்சப்பாவுடைய ஊர் எதுன்னு கேட்டு அந்த டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேளா நான் வந்திருக்கேன்னு, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார், அவருடைய பரம பக்தன் அப்படின்னு சொன்னாராம். சரி பெரியவா பண்ணுறோம் அப்படின்னதும் அப்போ பெரியவர் என்ன சொன்னாராம், நாலு பேர் இருக்கேள், ரெண்டு பேரால தான் முடியும்னு நினைக்கிறேன், அந்த ரெண்டு பேர் போய் அந்த டாக்டருடைய ஊர் எதுன்னு விசாரிச்சுன்னு வாங்கோ அப்படின்னாராம். அந்த ஊர் பேர், ஒரு ஊர் பேரை சொல்லி கேட்க சொல்கிறார். அவளும் போய் கேட்குறா. கேட்ட உடனே லக்கியாக பார்த்தா அதுக்கு பக்கத்தில் ஒரு அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு கிராமம் அந்த டாக்டர் இருக்கிறது. சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே பெரியவா டாக்டர் வந்து இங்கே தான் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கார், அந்த கிராமம் தான் டாக்டருடைய ஊர். ஆ ரொம்ப சந்தோஷம். அப்போ டாக்டருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாலும் ஆ இங்கே இருக்கிறவா மூலியமாக சொல்லியாச்சு, ஒருத்தர் டாக்டர் ரொம்ப நல்லா தெரியும்னு சொன்னார், அவர் போய் சொல்லிட்டார் டாக்டர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு அவர் போய் டாக்டர்கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டார். இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. டாக்டர்கிட்ட போகிறாரு. டாக்டர் வந்து கிளினிக்கில் இருக்கார், பேஷண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இவர் நேராக போகிறாரு. போய் வந்து இந்த மாதிரி அப்போ வந்து இந்த கிளினிக் அந்த மாதிரி பெரிய வசதி கிடையாது. நான் சொல்கிறது சிக்ஸ்டி ஃபைவ் அந்த நே அந்த நேரத்தில் சும்மா அவருடைய ஒரு வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன டென்ட் மாதிரி இருந்து அது பேஷண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கார். அப்போ போகும்போது இவா இந்த ரெண்டு பேர் இந்த ஸ்ரீமட தொண்டர்கள் பெரியவா என்ன சொல்கிறா, நீங்கள் ரெண்டு பேரே போயிட்டு வாங்கோ அப்படின்றான். இவாளுக்கு என்ன பண்ணுறதே தெரில, இன்னும் பன்னெண்டு கிலோமீட்டர் நடக்கணுமா, அடடா நம்மளால முடியாதே அப்படின்னு இவ யோசிக்கிறான். அப்போது பெரியவா சொல்கிறார், என்ன யோஜனை அப்படின்னு. இல்லை இல்லை பெரியவா போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ அப்படி வெளியே அப்படி ரெண்டு பேரும் வரா. வந்த உடனே ஒரு குதிரை வண்டி வருது. ஒரு குதிரை வண்டி வந்த உடனே ம் அதில் ஏறி போங்கோ அப்படின்றான். சரின்னு உடனே சந்தோஷமாக இவாளும் குதிரை வண்டியில் ஏறிண்டு அந்த கிராமத்துக்கு போகிறான். அந்த டாக்டர் வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்கார். நேராக டாக்டர்கிட்ட போய் நமஸ்காரம் அப்படின்னு சொன்ன உடனே, நமஸ்காரம், யார் நீங்கள், நல்லா பஞ்சகஜம் தான் கட்டிண்டு ரொம்ப இதுவாக இருக்கல, மங்களகரமாக இருக்கல அப்படின்றார். அவர் பார்த்து இவங்களை பார்த்த உடனே டாக்டர் எழுந்து நின்ட்டார். ஏன்னா சம்திங் அவருக்கு ஏதோ ஒன்று புரிஞ்சிருக்கோ என்னமோ. அப்போ இவா சொல்கிறா, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ஸ்ரீமட தொண்டர்கள், காஞ்சி மட தொண்டர்கள்ன்றா. ரொம்ப சந்தோஷம், என்ன இவ்வளோ தூரம் எங்காத்துக்கு எங்காத்துக்கு வந்திருக்கல அப்படின்னு. இல்லை இல்லை, இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் பெரியவா வந்திருக்கா, பெரியவா உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. அந்த டாக்டருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலையாம். உடனே ஒரு ஒய்ஃப் பேரை கத்தி கூப்பிட்டு, மா சீக்கிரம் வாமா இங்கே ஓடி அப்படின்னாராம். சரி, அவங்க ஒய்ஃப் வந்து ஓடி வந்தாலாம். என்ன ஏன் கத்துறீங்க, என்ன ஆச்சுன்னாலாம். மா mahaperiyava வந்திருக்காளா காஞ்சிபுரத்துலேருந்து, நம்மளை பார்க்கணும்னு கூப்பிட்டு விட்டுருக்காரு, எவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்குனாலாம். அப்படியா, அப்போ வாங்க உடனே கிளம்புவோம், ஏன் நேரத்தை வீணடிக்கிறேன்னு உடனே வா ரெண்டு பேரும் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கிளம்பிட்டான். நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பெரியவாளை பார்க்க போகிறோம் அப்படின்னு இவ ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்தாச்சு. வரா இவ ரெண்டு பேர் டாக்டரோட கா டாக்டர் என்ன சொல்கிறாரு, போகும்போது நம்ம காரில் போயிடலாம், ஏன் கார்லேயே போயிடலான்றான். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷம், அப்பாடா காரில் போயிடலாம் அப்படின்ட்டு. அங்கே காரில் இவங்க போய் இறங்குறாங்க. இவங்க போய் இறங்கும்போது பார்த்தா பெரியவா வந்து ஒரு அம்மன் கோயிலில் தங்கியிருக்கா. அதுக்கு பக்கத்து தெருவில் பக்கத்து தெருவில் அதாவது ஒரு பேரலல் ரோட் பேரலல் ரோடில் வந்து ஒரு சின்ன மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் இந்த தொண்டர்கள்லாம் தங்கியிருக்கா. அவ கூட வந்த பக்தர்கள்லாம் அங்கே இருக்கட்டும். பெரியவா மட்டும் அம்மன் கோயிலில் தங்கியிருக்கா. இப்போ இந்த தொண்டர்கள் பக்கத்து தெருவில் தங்கியிருக்கா. அப்போது இந்த காரில் வரும்போது இந்த ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டாக்டர் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் அப்படின்னாங்க. என்னப்பா சொல்லுப்பான்னு. பெரியவாளுக்கு தெரிய வேண்டாம், நம்ம பக்கத்து தெருவில் ஒரு மண்டபம் இருக்குது, அங்கே ரெண்டு பேர் தங்கியிருக்கா, அவளோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது, கால்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். உடனே இவர் என்ன சொன்னாராம், அப்படியா சரி உடனே போய் பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டு அவர் போயிட்டு அங்கே போய் பார்க்கலான்னு போகிறார். இவங்க நாலு பேருக்குமே உடம்பு முடியல, கால் முடியல, ஒருத்தருக்கு ஜுரம் வேற அடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, பெரியவாளுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்ட்டு டாக்டர்கிட்ட சொல்கிறார். டாக்டர் வந்து சரி நம்ம அவளை போய் பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். இது பெரியவாளுக்கு தெரியாமல் இருக்குமா? சரி, பெரியவாளுக்கு இது தெரிஞ்சுதா தெரியலையா? தெரிஞ்சு அந்த மகான் என்ன பண்ணார், டாக்டரை நான் தானே இங்கே கூட்டின்னு வர சொன்னேன், நீ எப்படி அங்கே கூட்டின்னு போகலாம் அப்படின்னு இந்த பக்தர்கள்ட்ட, அதாவது சீடர்கள்ட்ட சண்டை போட்டாரா, இல்லை பெரியவாளே அந்த சீடர்களுக்கு மருந்து கொடுத்தாரா அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பெரியவா சரணம்.